2016லேருந்து ஆகஸ்ட் 2022 வரைக்கும் 431 பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. மோடி ஆட்சியில எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு பார்க்கிற நேயர்கள்லாம் நினைக்க வேண்டாம். இது வந்து கேரளால பினராயி விஜயன் தலைமையிலான ஆட்சியில இது போன்ற சம்பவங்கள். அதாவது இந்த பாம் பிளாஸ்ட்ங்கிறது என்னன்னா, நாட்டு வெடிகுண்டு மாதிரி விட்டு இவங்களே கண்ட்ரி பாம் தயார் பண்ணி போடுவாங்க, அதுலேயும் ஒரு 2-3 பேரை கொல்லுவாங்கன்னு வைங்களேன். இது போன்ற பயங்கர சம்பவங்கள் நிறைய கேரளாவில் நடந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட 162 கேஸ் மட்டும்தான் சார்ஜ் ஷீட்டே போட்டிருக்காங்க. 205 கேஸ் வந்து lack of progress in the probe அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இதை வந்து மனோரமா நியூஸ் தான் இந்த நியூஸை அவங்க எத்தனை கேஸ் நடந்திருக்கு, இது என்னென்ன அதோடைய டெவலப்மெண்ட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் 431 கேஸில் பெரும்பாலான வழக்குகளில் 90% வந்து there is no conviction, no investigation, no progress.
No progress.
என்ன சரி ஏன் இப்படி அப்படின்னு அவங்க இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது தான் இதுல பெரும்பாலும் கம்யூனிஸ்ட்காரனாக இருக்கிறார்கள், அதுதான் காரணமோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அவன்லாம் கம்யூனிஸ்ட்காரன்.
இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் உங்களுக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்
ரொம்ப ரொம்ப பிடிச்ச சித்தாந்தம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். இந்த கம்யூனிஸ்டுகள் மாதிரி கயவாளித்தனம் பண்றவங்க உலகத்துல யாருமே கிடையாது. நம்ம ஆட்களுக்கு பெரும்பாலும் இது தெரிஞ்சிருக்கும். பல மேடைகளில் ராமகோபாலன்ல இருந்து என்ன வரைக்கும் எனக்கு அப்புறம் அடுத்த வரக்கூடிய தலைமுறையில கூட பேசினது தான். இவங்க ரொம்ப வித்தியாசமானவங்க. நம்ம ஊர்ல வந்து நின்றுட்டு நெல் கொள்முதல் விலையை ஏற்றுமா, அதே ட்ரெயினை டே எக்ஸ்பிரஸை பிடிச்சி காலையில் 10 மணிக்கு அங்கே கும்பகோணத்துலேயோ தஞ்சாவூர்லேயோ மாயாரத்துலேயோ போராட்டம் நடத்திட்டு டே எக்ஸ்பிரஸ் பிடிச்சி எக்மோரில் வந்து இறங்கி 5 மணிக்கு அதே 15-20 பேர் அதே செங்கொடியை நட்டு அரிசி விலையை குறை அப்படிமா, அங்கே நெல் கொள்முதல் விலையை ஏற்று. அதே மாதிரி தான் கரும்புக்கும் கரும்பு விலையை கொள்முதல் விலையை உயர்த்துமா, இங்கே வந்து
அத்தியாவசிய விளைபொருட்கள் விலையேறியுள்ளது,
ஜீனி விலையை குறைன்னு பேசுவான். அரிசியில நெல்லுல இருந்தானடா அரிசி வருது, கரும்புல இருந்தானடா சர்க்கரை வருது. அதெல்லாம் இல்லாமல் அவங்க வந்து நடைமுறைக்கு ஒவ்வாமா they live in fool's paradise. அவங்களுடைய உலகமே தனி, கம்மிகளின் உலகமே தனி உலகம் அவங்க. அப்பேற்பட்ட கம்மிகள் வந்து, ஆனால் அவங்களுக்கு வந்து ஜனநாயக பண்பு கொஞ்சம் கூட இல்லாத, ஜனநாயகப்படுத்த வேண்டும் மனிதர் அவனுக்கு வார்த்தைகள் மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வர்க்க போராட்டத்தில் நாம் அனைவர்களும் ஜனநாயகத்தன்மையை அவர்களுக்கு நாம் புகட்ட வேண்டும். அதாவது அந்த விழுமி என்னென்னமா சொல்லுவானுங்க இந்த பயலுங்க, அந்த சொல்லி நம்மளை அதிர்ச்சி அடைய ஆன்னு பார்த்துட்டே இருக்கும்போது அங்க போய் அவனை காலை வெட்டுறது, நரம்பை வெட்டுறது, அவனை கையை வெட்டுறது, இது தொடர்ந்து இது செய்யக்கூடியதுதான்.
கலாச்சார விழுமியங்கள்,
இது வந்து நீங்க அக்ராஸ் the country எங்கெங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருக்கோ, நக்சல் பாரிகளே கம்யூனிஸ்டோட இன்னொரு வருஷன் தானேங்க. நான் ஒரு தொலைக்காட்சியில சொன்னேன், இந்து தீவிரவாதம் அப்படின்னு ப. சிதம்பரம் மினிஸ்டரா இருக்கும்போது சொன்னபோது, நீங்கள் காவி கொடி இயக்கம் யார் வைத்திருந்தாலும் அது இந்து அவங்க எல்லாரும் குழப்பிக்கிறாங்க, குழப்பல தெளிவாக தான் இருக்காங்க. நம்மளை வேணும்னு நம்மளை போட்டு பார்க்கறதுக்காக இந்து மகாசபை வேற இல்லை, RSS வேற இல்லை, எல்லாருமே இந்த காவி தீவிரவாதத்துக்குள்ளே வராங்க அப்படின்னா. அப்போ இந்த கம்யூனிஸ்ட்காரருக்கு நான் கேட்டது, அப்போ இவங்க இருக்காங்க, மாவோயிஸ்ட் இருக்காங்க, நக்சல் இருக்காங்க, அவனும் கம்யூனிஸ்ட் கொடி வச்சிருக்கான், ஒரே புக்கு தான்.
ரெண்டு பேருக்கும் ஒரே புக்கு தான்.
அப்ப நீ அந்த கொலைக்கு நீ தானே உடந்த, அந்த சித்தாந்தம் தானே உடந்த, அப்ப நீ தானே கொலைகாரன் அப்படின்னதுக்கு அப்புறம் தான் அவர் அதுக்கப்புறம் அவருடைய அப்ரோச் டுவர்ட்ஸ் மீ அதை கொஞ்சம் மாத்தி இது பண்றாரு. இதை ஏன் சொல்றேன்னா, மாவோயிசமா இருக்கட்டும், நக்சல் பாரிகளாக இருக்கட்டும், இவங்க வந்து இந்த அழித்தொழிப்பு இயக்கத்துல இவங்க ரொம்ப தெளிவாகவே செயல்படக்கூடியவங்க. ஜனநாயகத்தை இவங்க ஏத்துக்கிறதே கிடையாது. பெயரளவில் தான் ஜனநாயகம்னு இருக்கும். அது வந்து ஜனநாயக மாதர் சங்கம், ஜனநாயக மாணவர் சங்கம், இப்படிலாம் அட்லீஸ்ட் நம்ம செயலில் தான் இல்லை, சித்தாந்தத்துலாம் இல்லை, பேர்லையாவது இருக்கட்டுமே அப்படின்னா அதுலையாவது நம்ம வந்து சந்தோஷப்பட்டுப்போமே அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் இந்த கம்யூனிஸ்டுகள். இவங்க இதே வேலையை தான் வெஸ்ட் பெங்காலில் செஞ்சாங்க. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, மம்தா பானர்ஜியை தர தரன்னு இழுத்துட்டு போனது தான். மம்தா மேலே எனக்கு 1000 இது உண்டு, அவங்கள மம்தா பேகம்னு கூட நம்ம கிண்டல் அடிக்கிறோம், அதுவும் உண்மை. அதே நேரத்தில் இந்த மம்தாவை கொடுமைப்படுத்தினதும் உண்மை, இரண்டுமே உண்மை. அதே மாதிரி கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வெஸ்ட் பெங்காலில் கம்யூனிசம் துடைத்தெறியப்பட்டு விட்டது. எப்படி ஆனி பிரெஞ்சை வச்சு இந்த ஹேர் ரிமூவராக யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அங்கே ஆனி பிரெஞ்சா பிஜேபியும் இவங்களும் நம்ம மம்தா பானர்ஜியும் அங்கே வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அங்கே துடைத்தெறியப்பட்டு விட்டது. கேரளாவிலையும் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு கம்யூனிஸ்டே முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா கொடியேறி பாலகிருஷ்ணன் மூத்த தலைவராக இருந்தவர், அவர் போயிட்டாரு. இப்போ இருக்கிறது இவர் தான் பினராயி விஜயன் மட்டும்தான். இந்த கட்சியே நாளைக்கு வந்து ஒரு IUML மாதிரியோ இல்லை ஒரு SDPI மாதிரி மாறிடுமோன்னு கம்மிகளுக்கே ஒரு அச்சம் இருக்கு. என்ன காரணம்னா, பினராயியோட மருமக பிள்ளை அடிக்கடி துபாய் போறாரு வராரு.
ரியாஸ் சொல்றீங்க நீங்க.
இல்லை, அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, என்னன்னு ஞாபகம் இல்லை எனக்கு. கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஆப்சன்ட் மைண்டடாக இருக்கேன், அதை சரி பண்ணிக்கணும், நான் அது பேரை ஞாபகம் வச்சுக்கணும். அவர் வந்து அடிக்கடி துபாய் போகிறாரு, அவருக்கான லீனியன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க. அதனால இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையே செதஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற கவலை கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே இருக்கு. அதை தாண்டி அவங்க வந்து அங்கே அவங்களுடைய செயல்பாடுகளும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலேருந்து நகர்ந்து வெளியில போறாங்க அப்படிங்கிற ஒரு தீவிரவாத தன்மை வந்து இன்னும் பினராயி விஜயனுடைய ஆட்சி காலத்தில் இருக்குங்கிறாங்க. இப்ப பல்வேறு கொலைகள், அது ஒரு படமே வந்து சந்திரசேகர் 50 அந்த படமே ஒன்று வந்து அவங்களுடைய எந்த அளவுக்கு கொடூரமானவங்கிறதுக்கு, அதாவது சின்ன குழந்தைங்க, பெண் பிள்ளைகள் இருந்தா
ஆமா, 50 50 52. ஆமா, அந்த கட்சியிலேருந்து விலகினாருங்கிறதுக்காகவே அவர்
நீ எங்களுடைய தான் காலம் முழுக்க இருக்கணும். திராவிட கட்சிகளே பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவங்களுடைய திராவிட கட்சியிலேயே இந்த மாதிரி கட்சி மாறுறனா ஒண்ணு அவனை என்ன பண்ணுவான், கேஸ் போட்டு வம்பு இழுப்பான், இல்லை போலீஸ்ல இது பண்ணுவான். ஆனா கொலைங்கிற அளவுக்கு போகக்கூடியது இந்த பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை கொண்டது. இந்த அழித்தொழிப்பு இயக்கம்னே அவங்க வந்து முன்னாடி வச்சிருந்தாங்க.
அமைச்சர் மானியே லிஸ்ட் போட்டு நாங்க எப்படி கொலை பண்ணுவோம்னு கூட பொது மேடையில.
அதை பொதுக்கூட்டத்திலேயே பேசியிருக்காரு ஏற்கனவே. அந்த இது இருக்கு, அவங்களுடைய கலாச்சார அவங்களுடைய கடந்த காலத்தை பத்தி அவரே தன்னை அறியாம பேசினதெல்லாமும் யூடியூப்லயும் அவைலபிள். அதனால இதை வந்து அவங்க செங்கொடி அப்படிங்கிறத அவங்க செங்குருதியை வந்து ஓநாய் கூட்டம் மாதிரி குடிக்கிறதுல ஒரு குறியா இருக்காங்க. இதை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது எடுத்து செல்லப்பட வேண்டும். நம் பாரத நாட்டிலிருந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்றைக்கு, இந்த சித்தாந்தமானது என்றைக்கு துடைத்தெறியப்படுகிறதோ அந்த நாளே பொன்னால், பாரத நாட்டிற்கு பொன்னால்.